ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Delta_Channel அன்பு வணக்கம். இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் வந்து திருவாரூர். திருவாரூர்ல இருந்து மூன்றாவது புத்தக திருவிழா. இந்த புத்தக திருவிழா வந்து என்னைக்கு இருக்கு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஜனவரி இருபத்தி நாலு முதல் பிப்ரவரி ரெண்டாம் தேதி வரை இந்த புத்தக திருவிழா இருக்கும். நீங்க ஃபேமிலியோட வந்து ஃபேமிலில வந்து இங்க வந்து புத்தக புத்தகம் நிறைய இருக்கு. இங்க ஃபுல்லா புத்தக ஸ்டால் தான். இங்க இங்க வந்து புத்தக இங்க வந்து அனைவரும் வந்து விசிட் பண்ணுங்க. இங்க வந்து வழி நடத்தி கொண்டிருக்க தமிழ்நாடு அரசுக்கும் மா திருவாரூர் மாவட்ட ஆட்சியருக்கும் Delta_Channel சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து வீடியோவையும் உங்க ஸ்டால் புக்கு என்னென்ன புக் இருக்குங்கிறத நான் வந்து உங்களுக்கு வந்து ப பதிவிடுறேன். அஹ் வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் டச் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இது சங்கர் ஐஏஎஸ் அகாடமி திருவாரூர் பிரான்ச்சு. இங்கே புக் ஃபேர் நாங்கள் ஒரு மூணு வருஷமா போட்டுக்கிட்டு இருக்கோம். இது புக்குக்காக தாண்டி நாங்கள் வந்து ஒரு சமூக சேவை மாதிரி போயிட்டு இருக்கோம்.
திருவாரூரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மூன்றாவது புத்தக காட்சியிலே எமது நல்லூர் பதிப்பகம் கடந்த மூன்றாண்டு காலமாக இங்கே அரங்கு அமைத்து புத்தகங்களை விற்பனை செய்து வருகின்றோம். எங்களது பதிப்பகத்தின் சார்பிலே கதைகள், கட்டுரைகள் மற்றும் விழிப்புணர்வு நூல்கள் போன்றவற்றை எல்லாம் பதிப்பித்து வருகிறோம். எங்கள் பதிப்பகத்தின் மூலம் வெளியிடப்பட்ட நூல்கள் சர்வதேச புத்தக கண்காட்சியில் உலக மொழிகளுக்கு மொழி மொழிபெயர்ப்பு செய்வதற்காக தேர்வு செய்யப்பட்டு நான்கு நூல்கள் அரபு மொழியிலும் மலாய் மொழியிலும் சவுத் ஆப்பிரிக்காவினுடைய ஜூலு மொழியிலும் டான்சானியாவில் உள்ள சுவாகிலி மொழியிலும் மொழிபெயர்க்கப்படுகிறது என்பதையெல்லாம் இங்கே நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். தற்பொழுது மிக சிறப்பாக திருவாரூர் மாவட்டத்தினுடைய நிர்வாகத்தின் சார்பில் நடத்தப்படுகிற இந்த புத்தக திருவிழா ஒரு ஒரு பின்தங்கிய பகுதியான அந்த டெல்டா பகுதியிலே மிகவும் அவசியமான ஒன்று. நாங்கள் தினமும் நேற்றிலிருந்து கவனித்துக் கொண்டிருக்கிறோம். நிறைய கல்லூரி மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் எல்லாம் திரளாக வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லோருமே தங்கள் குடும்பத்தோடு குழந்தைகளோடு வருகிறார்கள். அதன் மூலமாக நல்ல விற்பனையும் ஆகி கொடுக்கிறது என்பதெல்லாம் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம்.
Delta_Channel அன்பு வணக்கம். அடுத்த ஸ்டாலுக்கு நம்ம வந்திருக்கோம். காலாச்சுவோட பதிப்பகம். அதை பத்தி அவங்க என்னென்ன புக்கு இருக்கு எல்லாம் சொல்லுவாங்க, அதை கேட்டு அவங்க நேம் சொல்லு.
என்னோட நேம் அர்ஜுனன். காலேஜோட வந்து ஓவரால் இந்தியா ஃபுல்லாகவே ஃபேமஸான ஒரு பதிப்பகம், சரிங்களா? அதாவது மேக்ஸிமம் வந்து பள்ளி மாணவர்களை விட அதாவது காலேஜ் படிக்கக்கூடிய மாணவர்கள் மற்றும் ப்ரொஃபஸர் லெவலில் உள்ள எல்லாமே காம்படிட்டிவ் எக்ஸாம் இந்த மாதிரி எல்லாருக்கும் உண்டானது எல்லா புத்தகங்களுமே நிறைய கிடைக்கும். அதாவது சிறுகதை, நாவல், கட்டுரை, எண்ணற்ற, அதாவது எப்படி சொல்றதுன்னு தெரியல.
அதாவது தமிழ்நாட்டில் உள்ள தலை சிறந்த எழுத்தாளர்கள் பதிப்பு பதிப்பு எல்லாமே இங்க உள்ளது.
பார்த்துருங்க, லைப்ரரியில தான் அவங்க.
ஆ, வணக்கங்க. திருவாரூர்ல மாவட்டத்தில் நடக்கிற மூணாவது புத்தக கண்காட்சியா இது. போன தடவை மாதிரி இந்த தடவை நல்ல நல்ல கிராண்டா பண்ணியிருக்காங்க. எல்லா ஏற்பாடும் நல்லா பண்ணியிருக்காங்க. கலெக்டர் வந்து எல்லா இடத்துலையும் விளம்பரம்லாம் பண்ணியிருக்காங்க. எல்லா இடத்துலையும் ஃப்ளெக்ஸ் வச்சிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது ஸ்டால்கள் இருக்கு. ஒவ்வொரு ஸ்டால்லையும் விதவிதமான புக்ஸ்கள் எல்லா விதமான ஜேர்னல்லையும் இருக்கும். எங்க ஸ்டால் பார்த்தீங்கன்னா டிகே பப்ளிஷர்ஸ். நாங்கள் வந்து சென்னையிலேருந்து வர்றோம். எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா English book, Tamil book, translation from English, அதே மாதிரி கருத்துக்கள், நாவல்கள், ஜென்ரல் நாலேஜ் புக்ஸ், கட்டுரைகள், ஃபிக்ஷன், நான் ஃபிக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அத்தனை புக்ஸும் எங்கள்கிட்ட இருக்கு. எங்கள்கிட்ட மக்கள் வராங்க, வந்து என்னென்ன வேணுமோ கேட்டு க- கதையிலேருந்து கவிதையிலேருந்து என்ன வேணுமோ புக் வேணுமோ கேட்டு எடுத்துட்டு தான் போறாங்க. இங்க வந்து இந்த தடவை வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கும்னு எதிர்பார்க்குறோம். இன்னும் இன்னும் இப்போ பத்து நாளைக்கு இருக்கிறதுனால இங்க எல்லா ஸ்டாலுக்குமே நல்ல வியாபாரம் இருக்கும். எங்களுக்கும் நல்ல ஒரு வியாபாரம் ஆகுங்கிறத நம்பிக்கையோட நான் சொல்லிக்கிறேன்.
அடுத்த ஸ்டாலுக்கு வந்திருக்கோம். தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகம் நீலக்குடிக்கு ஒரு ஸ்டால் போட்டிருக்காங்க. அந்த ஸ்டால் அதை பத்தி முழு விவரம் வந்து இந்த சார் சொல்லுவாங்க.
ஆஹ் வணக்கங்க, அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகத்துல தமிழ் துறையில பிஹெச்டி ஸ்காலரா இருக்கிறேன். இங்க வந்து பார்த்தோம்னா நம்ம தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகத்துல நம்ம கம்யூனிட்டி காலேஜ் வந்து பார்த்தோம்னா diploma in epigraphy and heritage management அப்படின்னு சொல்லி ஒரு டிப்ளமோ கோர்ஸ் நடக்குது. அது ஒன் இயர் டிப்ளமோ கோர்ஸ் தான். அது வந்து பாத்தீங்கன்னா டென்த் குவாலிஃபிகேஷன் மட்டும் தான், ஏஜ் லிமிட் கிடையாது. என்ட்ரன்ஸ் இல்லாம சேர்றதுக்கு ஏத்த கோர்ஸ் இது. அந்த கோர்ஸ்ல ஃபீல்டு விசிட் போய் நாங்க கலெக்ட் பண்ண திங்ஸ் எல்லாம் நாங்க இங்க ஒரு காட்சி பொருளா வச்சிருக்கோம். இதுல வந்து பார்த்தோம்னா நம்ம பன்னெண்டு கோடி வருஷத்துக்கு முன்னாடி அழிஞ்சு கல் படிமமா மாறின உயிரினங்கள்ல இருந்து, கற்கால மனிதர்களோட கருவியில இருந்து, அதுக்கப்புறம் கீழடி, ஆதிச்சநல்லூர், அஹ் பொருந்தல் முதலான அகழ்வாய்வுகள் கிடைச்ச மட்பாண்ட ஓடுகள் இருந்து, அப்புறம் அவங்க பயன்படுத்தின பொருட்கள், அதுக்கப்புறம் அவங்களோட ஆபரணங்கள், அதெல்லாம் நாங்க இங்க டிஸ்பிளேல வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாம பல பல காலகட்டங்களை சேர்ந்த புழங்கு பொருட்களை நாங்க டிஸ்பிளேல வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாம நம்ம வந்து தொல்தமிழ் எழுத்துக்கள், பழைய கால தமிழ் வரி வடிவ எழுத்துக்களையும் நாங்க இங்க டிஸ்பிளேல காமிச்சிருக்கோம். இதெல்லாம் தாங்க சுருக்கமா சொல்லணும்னா இதை பத்தி தான் நாங்க இதை இதுதான் இங்க காட்சியா நாங்க வச்சிருக்கோம். நன்றி.
இதான் சேக்கிழார் சொன்ன மாதிரி தான் பல்வேறு சான்றுகள் அடிப்படையில் தான் இப்ப நம்ம தமிழுடைய வரலாறு எப்படி வரையறுக்கிறோம்னா திருக்குறளை வச்சு நம்ம ரெண்டாயிரம் வருஷம் சொல்லிட்டு இருந்தோம். ஆனா அதை கீழடியின் ஆய்வுகளின்படி பானையில இருக்கக்கூடிய குறியீடுகளை வைத்து அதை வந்து மூவாயிரத்தி ஐநூறு வருஷம் நம்ம வந்து கடந்து இருக்கிறோம் அப்படின்னு நம்ம சொன்ன சொல்லிட்டு இருந்தோம். மற்ற மொழி ஆதாரங்களை தாண்டி தமிழருடைய மொழி வந்து இன்றைக்கு இரும்பு உருக்கு ஆலையை வச்சு ஐ ஐயாயிரத்தி முந்நூறு வருடத்துக்கு கடந்து நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடியதை வந்து தமிழக அரசாங்கம் இன்னைக்கு முன்னிலைப்படுத்தியிருக்கு. இன்றைக்கு கூட தினமணி செய்தியில வந்து ஒவ்வொரு அரசினுடைய இந்த ஊர்வலங்கள், குடியரசு தின ஊர்வலங்கள்ல பல்வேறு சாதனைகளை ஊர்வலங்களா அவங்க நடத்துவாங்க. ஆனா இந்த வருடம் நடத்தக்கூடிய ஊர்வலத்துல இந்த ஐயாயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னான அந்த இரும்பு கருவி மட்டுமே நமக்கு பெரிய ஒரு சாதனமாக விளங்கக்கூடியது. அந்த மாதிரி ஒரு சூழல்ல தான் இந்த தொல்லியல் சான்றுகள் நமக்கு எவ்வளவு பயனுள்ளதா இருக்கு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். அதற்கு இந்த கல்வெட்டியல் மற்றும் மரபு மேலாண்மை தொல்லியல் படிப்பு வந்து எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்கும். அதுல ஒரு சான்றாகமா இருக்கக்கூடிய இந்த மூவாயிரத்தி அதாவது பன்னெண்டு கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக கடல்ல இருக்கக்கூடிய உயிரினங்கள்லாம் வந்து அந்த கடல்லே ப பதிஞ்சு அதன் மேல மண் படிவங்களா இருக்கக்கூடிய அந்த உயிரினங்கள் கல்லா மாறியதற்கு உண்டான சான்றுகள் இருக்கு.
ஆ பேசுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காம. இல்ல இல்ல இல்ல. ஆ.
இந்த இது வந்து நட்சத்திர மீன், நட்சத்திர மீன் வந்து அப்படியே கல்லா மாறுறதுக்கு உண்டான சான்று. அதே மாதிரி கல்மரம், கல் நத்தைகள் இவைகள்லாம் சான்றுகளாக இருக்கின்றன. இது வந்து உலகத்திலேயே நம்ம தமிழ்நாட்டுல இப்ப கடலூர் பெரம்பலூர் பகுதியில சாத்தனூர்ல இது வந்து சான்றுகளாக இன்றைக்கும் இருக்குது. கல்மரம் தொண்ணூறு மீட்டர் இருக்கக்கூடிய ஒரே இடம் வந்து தமிழ்நாடு கட இது பெரம்பலூர் பகுதியில சாத்தனூருங்கிற இடத்துல மட்டும் தான். நன்றி.
இது வந்து தி டயட்னு ஒரு ஸ்டாலு. இங்க வந்து என்னென்ன ப- நூல்கள் இருக்குங்கிறத வாங்க, இந்த ஸ்டால் உள்ள போய் பார்ப்போம். இது வந்து தாதுக்கள்னு ஒரு புக்கு. அடுத்த புக்கு பாருங்க, தொற்று நோய்களை தடுக்கும் வழிகளும் உரிய சிகிச்சை பாருங்க புக் இருக்கு. அடுத்தது நம்ம பழம் சாப்பிடுறோம்ல, பழத்தோட பயன்களும் சத்துக்களும் அதுக்குள்ள பு- புத்த புத்தகம் இருக்கு. அடுத்து பாருங்க, நோய் எதிர்ப்பு தி- நோய் எதிர்ப்பு திறனை அதிகரிக்கிறதுக்காக ஒரு புக்கு ஒண்ணு இருக்கு. ஆஹ் அடுத்தது மகிமை மருந்துகள் அந்த புக் இருக்கு. ஆஹ் அடுத்தது குழந்தைகளுக்கான நவீன பாட்டி மருத்துவம் அது கை வைத்தியத்துக்குள்ள புக் ஒண்ணு இருக்கு. ஆஹ் அடுத்தது அழ- அழகும் ஆரோக்கியமும் புக் இருக்கு. அடுத்தது உடலை காக்கும் உயிர் உயிர் சத்துக்கள் இருக்கு. இதை பாருங்க இந்த புக்கு. அடுத்தது வந்து இந்த புக்கெல்லாம் பாருங்க. இதெல்லாம் என்ன, இது நம்ம இதுல காட்டின புக்கு அப்படியே பாதி பாதி.
இந்த முத்தமிழறிஞர் பதிப்பக ஸ்டாலுக்கு வந்திருக்கோம். பாருங்க எவ்வளவு புத்தகங்கள்லாம் இருக்கு.
ஒரு பிடி நீரும் இல்லாத உடம்பை நம்பும் அடியேனை உன்னை வாழ்த்து
திராவிடத்தால் வாழ்கிறோம் பாருங்க புக்கு.
ஒரு துளி நீர் ஆரம்பிக்கக்கூடிய இந்த மனித வாழ்க்கை ஒரு துளி நீர்ல இந்த மனித வாழ்க்கை முடிஞ்சு ஒரு லிட்ரேச்சர், தமிழ் லிட்ரேச்சர் உலகத்திலேயே இப்படி ஒரு இலக்கியம் இருக்கானா எனக்கு தெரிந்தவரை இல்லை.
திராவிட மாடல் அரசு எப்படி இருக்குன்னு பாருங்க. புக்கெல்லாம் எல்லாம் சீப்பா தான் இருக்குது.
என்னுடைய சிற்றறிவுக்கு தெரிந்தவரை இந்த புத்தகம்
எல்லாரும் வந்து இதை வாங்கலாம்.
பாருங்க,
என்னப்பா?
பட்டினத்தாரும் கண்ணதாசனும் அருணகிரிநாதனும் இங்கே உங்களை வாழ்த்திக் கொண்டிருக்கிறார்கள்.
திருவாரூர் மூன்றாவது புத்தக திருவிழாக்கு பஸ் விட்டுருக்காங்க. இதை பாருங்க, நம்ம வந்து இப்ப இது புத்தக திருவிழா ஸ்டால் எல்லாமே பார்த்துட்டோம்.
பெருமைக்குரிய இந்த புத்தக திருவிழா பேறு பெற்றது இந்த அற்புதமான அரங்கினால்.
ஃபுல் கிரௌடா இருந்ததுனால நம்மளால நம்மளுக்கு ஒரு வீடியோ கூட எடுக்க முடியல, பாதி பாதி எடுத்துட்டோம்.
ஒரு புத்தகம் என்ன செய்யும், ஒரு வாசிப்பு என்ன செய்யும் என்பதற்கு இவரே ஒரு உதாரணம்.
இன்னும் நான் அது கடைசி நாள் அன்னைக்கு ஃப்ரீயா இருக்கிறப்ப அப்ப வந்து ப- பகல் நேரத்துல வந்து பார்த்துட்டு எல்லாமே வீடியோ போட்டுட்டு இதை பாருங்க, பஸ் விட்டுருக்காங்க.
இப்படி அடைமழையாய் சரம் சரமாய் வார்த்தைகளை கொண்டு வரச் செய்யும்.
பஸ் போன வருஷம்லாம் இந்த மாதிரிலாம் கொடுக்கல, இந்த வருஷம் தான் நிறைய கொடுத்துருக்காங்க.
ஒரு புத்தக வாசிப்பு என்ன செய்யும், ஒரு நடத்தை மாற்றத்தை உண்டு பண்ணும்.
நீ உங்களில் யாராவது திருவாரூர் மூன்றாவது புத்தக திருவிழாக்கு வந்திருக்காங்க கமெண்ட்ல சொல்லுங்க.
ஒரு புத்தக வாசிப்பு என்ன செய்யும், ஆன்மீகமா, அரசியலா, தன்னம்பிக்கையா, இப்படி சரம் சரமாய் பேச செய்யும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அனைவருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
புத்தக வாசிப்பு என்ன செய்யும் என்பதற்கு ஒரு உதாரணமாய் இருக்கிறது.
நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.